நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நூற்றி ஐம்பது எம்எம் நண்பா. இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா இது சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது எம்எம் சைஸ் இது. இந்த வலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோ இருக்கும் நண்பா. ஒரு கட்லா ஒன்று அது மாட்டியிருக்குது. ஆமாம், இது இந்த இந்த வலையில் தான் மாட்டியிருக்குது. ஆமாம், இது எங்கள் அப்பா எங்கள் அப்பா விட்டுருக்கிறாரு ஆற்றுல வலை, அதில் தான் மாட்டியிருக்குது இந்த எட்டு கிலோ சைஸ் கட்லா வந்து பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்கள், இன்னும் கூட உயிரோடு தான் இருக்குது. சீக்கிரத்தில் போட்டு அப்படியே வச்சுருந்து இப்போ அப்படியே வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துக்கிறாரு. அந்த வலையை எடுத்துன்னு வந்து காய வச்சிட்டாரு. இப்போ பாருங்கள், இந்த மீன் பாருங்கள், இன்னும் உயிரோடு தான் இருக்குது அந்த மீன். இங்க பாருங்க நண்பா. ஆமாம், நூற்றி ஐம்பதில் மாட்டியிருக்குது இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா. நான் நம்ம கட்டின வலை தான் இது வந்து. இங்க பாருங்க, என்ன சைஸ் இருக்குது பாருங்கள் அந்த கட்லா. இந்த மாதிரி நிறைய மீன் பில்லு கண்டை கூட இருந்தால் மாட்டிக்க நண்பா. பில்லு கண்டைங்க, மிருகலா, பேங்களஸு, இந்த மாதிரி எந்த மீன் இருந்தாலும் அந்த நூற்றி ஐம்பதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாட்டிருக்குது. எட்டு கிலோ சைஸ் வந்து மாட்டிருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.